கொடுத்த நமது பரமேஷ் மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவர் இல்லைன்னா இந்த குறுகிய காலத்தில் எங்களால் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது விழா கமிட்டியினர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதே போல எங்கள் அழைப்பை ஏற்று வந்து உற்சாகமுடன் ஆடி எங்களையும் எங்கள் ஊர் பொதுமக்களையும் மகிழ்வித்த கந்தசஷ்டி கலைக்குழு குழுவினருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் குறிப்பாக அந்த அக்காலாம் பார்த்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்காக ஆடினாங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். அவ்வளோ உற்சாகமாக ஆடினீங்க. நீங்கள் தான்க்கா ஆடினீங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆடிட்டு இருந்தாங்க. பின்னாடி ஒரு பெரியவர் ஆடினாரு, அவரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்டி போட்டிருந்தார் அவரோட ஆட்டத்தில்.
என்ன சொல்லி போட்டீங்க? சின்ன பையன்.
அப்படிங்களா? இல்லை.
விழாக்குழுவினர் சார்பாக இந்த கந்தசஷ்டி குரூப்புக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் 19/2/2024 அன்று பாலாலயம் செய்தோம். இன்று 21/2/2024 நாங்கள் இந்த கோட்டையை உருவாக்கி இருக்கிறோம். நாளைக்கு 22/2/2000 நாங்கள் கும்பாபிஷேகம் காண இருக்கிறோம். இதற்காக ஒத்துழைப்பு கொடுத்த எங்கள் முருங்கத்தொழுவு ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் கோடானு கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இப்பொழுது விழா கமிட்டியினர் மூத்த ஆசிரியர் சின்னப்பட்டி மாமாக்களை சிறப்பு செய்து கௌரவிக்கிறார்கள். மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யும் அருமையான தருணம்.
நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 60 நாள் 60 நாளும் மத்தியான நேரம் சாப்பிடாம கரைச்சி குடிச்சிட்டு இந்த வேலையை இவ்வளோ சிறப்பாக முடித்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிடவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு கடைசி 60 நாள் சாப்பிடாம வேலை செஞ்சாங்க. அதாவது அவ்வளோ லேஸ்பட்ட காரியம் இல்லை. 60 நாள் அவ்வளோ வெயில். அந்த இப்பொழுது நமது ஊரின் சத்தியமூர்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்.
அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் சிவகுமார் மச்சான் அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யும் அருமையான தருணம். சிவராஜ் மச்சான் அவர்களுக்கு.
கந்தசஷ்டி கலைக்குழுவின் சிவராஜ் அவர்களுக்கு நமது ஊரின் செந்தில் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். MCS பெரியப்பா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மோகனசுந்தர மாமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.